வா வா அம்பிகையே வரம் தருவாய் லலிதாம்பிகையே. வா வா அம்பிகையே வளமருள்வாய் லலிதாம்பிகையே. வா வா அம்பிகையே வரம் தருவாய் லலிதாம்பிகையே. வா வா அம்பிகையே வளமருள்வாய் லலிதாம்பிகையே. வாழ்வை தருபவள் நீயம்மா, வறுமை களைபவள் நீயம்மா, ஏழையின் அன்னை நீயம்மா, எங்கும் நிறைபவள் நீயம்மா. வா வா அம்பிகையே வரம் தருவாய் லலிதாம்பிகையே. வா வா அம்பிகையே வளம் அருள்வாய் லலிதாம்பிகையே. தாயாய் தரணியை காப்பவளே, சேய் போல் எங்களை அணைப்பவளே, நோயை தீர்க்கும் தலைமகளே, காயையும் கனிவிக்கும் பெருமகளே. வா வா அம்பிகையே வரம் தருவாய் லலிதாம்பிகையே. வா வா அம்பிகையே வளம் அருள்வாய் லலிதாம்பிகையே. ஆனை முகத்தோன் அன்னை நீ, ஆதிசக்தியாய் ஆள்பவள் நீ, வீணையை மீட்டும் வாணியும் நீ, வேதமய பொருளானாய் நீ. வா வா அம்பிகையே வரம் தருவாய் லலிதாம்பிகையே. வா வா அம்பிகையே வளம் அருள்வாய் லலிதாம்பிகையே. வேலனின் தாயும் நீ அம்மா, வேண்டுவோர் தெய்வம் நீ அம்மா, சொல்லும் செயலும் நீ அம்மா, செல்லும் வழித்துணை நீ அம்மா. வா வா அம்பிகையே வரம் தருவாய் லலிதாம்பிகையே. வா வா அம்பிகையே வளம் அருள்வாய் லலிதாம்பிகையே. கண்ணும் மணியும் நீ அம்மா, எண்ணும் எழுத்தும் நீ அம்மா, பண்ணும் இசையும் நீ அம்மா, மின்னும் மேகலை நீ அம்மா. வா வா அம்பிகையே வரம் தருவாய் லலிதாம்பிகையே. வா வா அம்பிகையே வளமருள்வாய் லலிதாம்பிகையே. நீர் நிலம் காற்றும் நீ அம்மா, நெருப்பும் வானமும் நீ அம்மா, பஞ்சபூதமும் நீ அம்மா, பரந்த உலகமும் நீ அம்மா. வா வா அம்பிகையே வரம் தருவாய் லலிதாம்பிகையே. வா வா அம்பிகையே வளம் அருள்வாய் லலிதாம்பிகையே. ஏழு ஸ்வரங்களும் நீ அம்மா, எட்டு திசைகளும் நீ அம்மா, நவகிரக நாயகி நீ அம்மா, தசபுஜ துர்க்கையும் நீ அம்மா. வா வா அம்பிகையே வரம் தருவாய் லலிதாம்பிகையே. வா வா அம்பிகையே வளம் அருள்வாய் லலிதாம்பிகையே.